வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் TDTA பள்ளியின் ஆண்டு விழா கடந்த 29-2-2024 இரவு அன்று நடந்தது. அன்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பள்ளி மாணவ மாணவிகளால் நடைபெற்றது. அதை நமது கூடல் டிவியிலும் மற்றும் கூடல் விளாக்ஸ் யூடியூப் சேனலிலும் நாம் தொடர்ந்து அப்லோட் செய்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருப்பது தெய்வ புலவர் திருவள்ளுவரை பற்றிய ஒரு villisai கதை. மிக அருமையாக villisai நடத்தி காமித்தார்கள். அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அதை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் நமது கூடல் டிவி சார்பாகவும் கூடன்குளம் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு இதோ வில்லிசையானது ஆரம்பம், பாருங்கள்.
வில்லுப்பாட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சான்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் எங்கள் முக வில்லிசைக்குள்ளரின் வணக்கம்.
சான்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கம்.
முக வில்லிசைக்குள்ளரின் அறிமுகம். ஐரிஸ், சுரேஷ்குமார், செல்வம், முவிசா, சத்யசமினா, லலிதா, ரஞ்சனா, விமலாதேவி, எலியா, ஜினா மஸ்லின், முவிசா, அனீஸ், லோகித் கண்ணன், சிறு இவர்கள் தான் சுதேச. நம்முடைய தமிழர்கள் காலம் காலமாய் இயற்கை வணங்குபவர்கள்.
ஆமா, நம்முடைய தமிழர்கள் தானே நாமும் வணங்குவோம்.
அதவனே பகலவனே,
அழகு நல கதிரவனே,
அழகு நல கதிரவனே,
அழகு நல கதிரவனே,
வில்லிசையாலுன் புகழே ஆமா பாடிட,
பாடிட ஆமா பாடிட,
வில்லிசையால் உன்னை நாங்கள் ஆமா போற்றினோம்.
போற்றினோம், ஆமா போற்றினோம்.
அத்தினையில் அருளாகத்த
கதிரொளியே அளிப்பவனே,
கதிரொளியை அளிப்பவனே,
கதிரொளியே அளிப்பவனே,
உயிரினங்கள் வாழ வழி செய்பவா, வழி செய்பவா,
வழி செய்பவா,
கதிரவனே உன்னை நாங்கள் ஆமா போற்றினோம்.
போற்றினோம். ஆமா. அண்ணா, இங்கு வந்திருப்பவங்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டாமா?
நிச்சயம் சொல்லணும். வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா,
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா,
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா,
நல்ல தமிழ் தந்தவர்க்கும் இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் என்னை படைத்த ஆசிரியர்க்கும் குழுமிருக்கும் தஞ்சோருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் நாம எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டோம்ல. நீர் என்ன நிர்மலா பெரியசாமி நினைப்போம்.
சரிண்ணா. நான் வந்திருக்கவங்க, வாசல்ல நிக்கிறவங்க, வர போறவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா வணக்கம் சொல்லியாச்சு.
ஆனா ஒரு சந்தேகம்
வந்துருமே சந்தேகம். கேளம் கேளம்.
அம்மா, நம்ம எதை பத்தி
பாடங்களும்.
நம்ம வில்லுப்பாட்டு ஆரம்பிச்சு சுமார் 13 வருஷமாகுது. 13 வருஷமும் நீங்க இந்த கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. நான் அதே வேலை சொல்லிட்டு இருக்கேன்.
சரி விடுங்க.
இப்போ நானே சொல்றேன்.
ஆ.
சாதி மதம் வேறுபாடு என்று உலக மக்களிடம் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய உலக பொதுமறை என்ற திருக்குறள் தந்த திருவள்ளுவரை பற்றி தான் வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கோம்.
ஆஹா. ஓஹோ. ஆமா, வந்திருக்கோம்.
ஆமா, நானே சொல்றேன். நம்ம திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
அறநெறியை எடுத்துரைக்க பொதுமறையை தந்தவராம், தமிழுக்கே பெருமை சேர்த்த வள்ளுவராம்.
ஆஹா. ஓஹோ. ஆமா, வள்ளுவரா.
உலக மக்கள் அனைவரையும் தர்மத்தின் வழிநடத்தும் பேராற்றல் கொண்டவராம் வள்ளுவராம்.
ஆஹா. ஆமா, வள்ளுவரா.
வள்ளுவராம்.
திருவள்ளுவரா. ஓ, இப்படிப்பட்டவரா இவரு?
ஆமா
இவரு எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
திருவள்ளுவர் தந்த திருக்குறளை பத்தி சொல்லலையே.
சொல்றேன் கேளுங்க. நாட்டை ஒருங்கிணைக்கும் போரில் நாயகம் படைக்கும்
நாட்டை ஒருங்கிணைக்கும் போரில் நாயகம் படைக்கும்.
ஈரறிவெண்பாவில் தத்துவங்கள் புரிந்திருக்கும்.
ஈரறிவெண்பாவில் தத்துவங்கள் புதிந்திருக்கும்.
குறளோ மிகச் சிறிது விழுமியமோ தான் பெரிது. குறளோ மிகச் சிறிது சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும்.
நம்ம தொகை பெரிது. சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும்.
சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும். இப்படி உலக மக்களிடம் தேவையான அனைத்து கருத்துக்களையும் முப்பாலுக்குள்ள சொல்லிட்டார் நம்ம திருவள்ளுவர்.
இதனை
சரி, அந்த முப்பால் உங்களுக்கு தெரியுமா?
ஆவின் பால் தெரியும், ஆரோக்கிய பால் தெரியும். அது என்ன முப்பால்? ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. முத்தமிழ், அதாவது 3 தமிழ்.
சரியா சொல்லிட்டீங்க.
முக்கடல், 3 கடல்.
இதோ சொல்லிட்டீங்க.
அப்ப முப்பால்னா 3 பால் தானே?
அப்ப உங்க வாயாலே இந்த மூன்று பால் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆட்டுப்பால், மாட்டுப்பால், எருமைப்பால்.
அதான் எருமை.
என்னது?
இல்ல இல்ல, எருமை பால் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
அண்ணா, நானே சொல்றேன். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்.
சரியா சொன்னீங்க. இப்படி அறத்து பால்ல 38 அதிகாரம், பொருட்பால 70 அதிகாரம், காமத்து பால 25 அதிகாரம்னு மொத்தம் 133 அதிகாரங்கள்ல அதிகாரத்து 10 பால் வீதம் 1330 குறள்ல உலக மக்களாலும் தேவையான அனைத்து கருத்துக்கள் தான் நம்ம திருவள்ளுவர். சரி, 1330 எழுதியிருக்காரு அவரு. உங்களுக்கு ஏதாவது குறள் தெரியுமா?
அதுல இருக்கிற எல்லா குறளும் எனக்கு தெரியும். என்னங்க என்னப்பா இப்படி பேசிவிட்டீங்க?
திரும்பவும் கேட்டே தெரிஞ்சுப்போம். ஏதாவது குறள் சொல்லுங்க.
அப்பா படதளபதி, நான் தாத்தா போட்டு ராஜா பேசுகிறேன். இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே. ரொம்ப கேவலமான மட்டமான.
ரொம்ப சிந்திக்காதுங்க. அவர் மெமிக்ரி பண்றேன்னு தன்னுடைய சொந்த குரலை தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னம்மா இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? நான் வேணா சிரிச்சு காட்டட்டுமா?
பல்ல புடுங்கி தூர போடுறேன், வாயை மூடு.
இதோட நிறுத்திக்கோங்க.
அண்ணா அவரை விடுங்க, நீங்க சொல்லுங்க.
சரி, நம்ம கதைக்கு வருவோம். இப்படி தன்னுடைய வாழ்க்கை ஒரு கலங்கரை விளக்கமாக சித்தரித்து காட்டினார் நம்ம திருவள்ளுவர்.
அட, அப்படி என்னென்ன விசேஷங்களை அவர் வாழ்க்கையில சித்தரித்து இருக்காரு?
சொல்றேன் கேளுங்க. அவர் ஒழுக்கத்தை பற்றி பேசும்போது ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் தான் உயிரை விட மேலான சொல்கிறார் நம்ம திருவள்ளுவர்.
அண்ணா, ஒழுக்கம்னா எப்படிப்பட்ட ஒழுக்கம் இருக்கணும்னு சொல்லிடுங்க.
சொல்றேன் கேளுங்க. ஒழுக்கத்துடன் கொள்கையுடன் வாழுமே வரும் உயர்ந்தவரை. ஆமா,
ஒழுக்கத்துடன் கொள்கையுடன் வாழுமெவரும் உயர்ந்தவரே,
ஒழுக்கமின்றி தவறிழைக்கும் வாழுமே வரும் சிறியவரை. ஆமா,
வாழுமெவரும் சிறியவரே.
ஒழுக்கத்துடன் கொள்கையுடன் வாழுமே வரும் உயர்ந்தவரை. இப்படி ஒழுக்கத்தை தவறாக தன்னுடைய வாழ்க்கை ஒரு கலங்கரை விளக்கமாக சித்தரித்து காட்டினார் நம்ம திருவள்ளுவர்.
ஒழுக்கத்தில் ஏத்துவர் மேன்மை இழுக்கத்தில் ஏத்துவர் ஏதா பழி. அதாவது ஒழுக்கம் உடையவங்க உயர்ந்த நிலையை அடைவாங்கணும், ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழியை அடைவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரியா சொன்னீங்க.
அது மட்டுமா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கம் தான் உயிரை விட மேலானதுன்னு சொல்லியிருக்காரு நம்ம வள்ளுவர்.
இல்ல, ஆனா இன்னைக்கு ஒழுக்கம்னா எந்த கடையில இருக்குதுன்னு கேட்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதுவும் சரிதானா? வன்முறை என்கிற காலம் போய் பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. அதுக்கும் நம்ம திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காருல, பிறன்மனை நோக்காத பேராமை சான்றோருக்கு அறநோச்சோ ஆன்ற ஒழுக்கு என்று வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆமாண்ணா, இந்த காலத்துல பெண்களின் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. அதனாலதான் தமிழக அரசு காவலன் SOS என்ற ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம இந்த ஆப்பை பத்தி கண்டிப்பாக இன்னைக்கு பேசி ஆகணும். அதாவது பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததுனால தமிழக அரசு காவலன் SOS அப்படிங்கிற ஆப்பை எடுத்து வந்திருக்காங்க. அந்த ஆப்பை கண்டிப்பாக எல்லோரும் எல்லோருடைய செல்லிலே வைத்திருக்கணும். நம்ம தேவையில்லாத பல ஆப் வச்சிருக்கோம்ல, இது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி.
இதுல என்ன சிறப்புனா, அந்த SOS பட்டனை எப்போதாவது நம்ம ஆபத்து வந்துட்டுனா அதை ஒரு தடவை அழுத்தினா போதும், உடனே பக்கத்துல உள்ள கண்ட்ரோல் ரூம், பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன், ரோந்தில் இருக்க பேட்ரோல்னு இவங்க எல்லாருக்கும் பயம் சேர்ந்த தகவல் போய் சேர்ந்துடும். அதனால பெண்கள் மட்டும் டவுன்லோட் பண்ணிக்க அவசியம் கிடையாது, ஆண்களும் பண்ணி வச்சுக்கலாம். யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா இந்த ஆப்பை பயன்படுத்தி நாம அவங்கள காப்பாற்றலாம். இப்படி நம்ம திருவள்ளுவர் ஒழுக்கத்தை பற்றி மட்டும் சொல்லல, அன்பு பற்றி சொல்லியிருக்காரு. அன்பு என்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
அன்புள்ளோர் வாழ்வதிலே யார் மன்னா நினைச்சிடுமோ,
அன்புள்ளோர் வாழ்வதனை மங்களம்
அன்புடனே அடைந்திடவே கதவுகளும் திறந்திடுமோ?
அன்பதனை அறிந்திடவே கதவுகளும் தெரிந்திடுமா?
அன்பு கொண்ட உள்ளங்களே சுயநிலமே தோன்றிடாது.
அன்பே கொண்ட உள்ளங்களில் சுயநிலமே தோன்றிடாது.
இப்படி அன்புள்ளவர்கள் தான் இந்த உலகத்தை ஆள முடியும் சொல்லியிருக்கார் நம்ம திருவள்ளுவர்.
அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்குன்னு சொல்லியிருக்காரே. அட, நம்ம திருவள்ளுவர் ஒரு பொது உடைமைவாதின்னு சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க. இவர் அன்பை பத்தி மட்டும் சொல்லல, கல்வியை பத்தி சொல்லியிருக்காரு. கல்வி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கானா?
கல்வி ஒன்றே வாழ்வில் உயர்வளிக்கும். ஆமா, உயர்வளிக்கும். அறியாமை வீழ வழிவகுக்கும்.
வழிவகுக்கும்.
ஆமா, வழிவகுக்கும். செல்வத்துள் சிறந்ததெல்லாம் செவி செல்வம். அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் சிறந்ததெல்லாம் செவி செல்வம். அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் எல்லாம் தலை. இப்படி செல்வங்களை சிறந்ததெல்லாம் கேள்வி செல்வம் தான் சொல்லியிருக்கார் நம்ம திருவள்ளுவர். அது மட்டுமல்ல, நாம படிக்கிறது நமக்கு மட்டும் பயன்பட்டா பத்தாது, அடுத்தவர்களுக்கும் பயன்படும் சொல்லியிருக்காரு. அதோடு மட்டுமல்ல, கற்கா கசடற கற்கவே கற்றவை நிற்காதற்கு தகன்னு சொல்லியிருக்காரு. அதாவது நல்ல நூல்களை படிச்சா மட்டும் பத்தாது, படித்ததற்கு அப்புறம் அதன்படி நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்து கிடன்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
ஆமா, அது மட்டுமா? தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றை தூறும் அறிவுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமா? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. நானா?
சரினா, கல்வியை கத்துக்கிட்டா என்ன நன்மை, கல்வியை கத்துக்கலனா என்ன தீமைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
கல்வியை கத்துக்கிட்டா மட்டும் போதுமா? பெரியவங்களோட அனுபவம் தேவையில்லையா?
அதானே.
நிச்சயம் தேவை. அந்த முக்கியத்துவத்தை நம்ம திருவள்ளுவர் புரிஞ்சுக்கிட்டனாலதான் பெரியோரை துணை கொள்ள அதிகாரமே போட்டிருக்காரு. நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆ.
யார் ஒருவர் பெரிய நட்பை வேண்டாம்னு சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கை நரகம் போல சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, பல்லார் பெருங்கடலில் பத்தெடுத்து தீம்பெடுத்து நல்லா துடைக்க விடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி.
அதாவது பெரிய நட்பை வேண்டாம்னு சொல்றாங்க, அவங்க தானா போய் பகைமை தேடுறாங்க சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். ஆராய்ந்து வழி நடத்தும் பெரியவரே,
ஆமா பெரியோரே,
மதிக்க வேண்டும் இளைய தலைமுறை.
தலைமுறை
இளைய தலைமுறை பெரியோரை துணை கொண்டால் துன்பங்கள் விலகி செல்லும், பகைமை பறந்தோடும், வெற்றி ஒன்று நிலையா. மன்னாதி மன்னர்களும் மதிக்க வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும்.
மதிக்க வேண்டும்.
அவர் சொல் கேட்டுதான் வாழ்வில் நடக்க வேண்டும்,
நடக்க வேண்டும்.
வாழ்வில் நடக்க வேண்டும்.
இது மட்டுமா, இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லான்னு கேடும்னு சொல்லியிருக்காரே. அது மட்டுமா, பெரியோர் வழிநடத்திக்கிட்டா ஆட்சியை கைப்பற்றி மன்னனாக உருவேடலாம்னு சொல்லியிருக்காரே நம்ம வள்ளுவர்.
சரினா, ஒரு மன்னனுடைய கடமை என்னன்னு சொல்லுங்க. இப்போது அதுதான் ரொம்ப இம்பார்ட்டனா இருக்கும்.
சொல்றேன் கேளுங்க. உலக மக்களை எப்படியாவது அறவழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் ஒரு மன்னனுடைய தலையாய கடமையாக இருக்க என்பதுதான் நம்ம திருவள்ளுவர்.
ஆமாண்ணா, உலக மக்களை காக்கிற வழியில அறநெறியோடு ஒரு மன்னன் நடந்தால் அந்த அறமே அவனை காப்பாத்தும்னு சொல்லியிருக்காரே.
சரியா சொல்லியிருக்கீங்க. ஒரு நாடு என்கிறது செங்கோல் ஆட்சி தவறாத ஆட்சி நாடாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதோடு மட்டுமல்ல, ஒரு பகுதி மக்களுக்கும் நன்மை செய்யாத ஒரு ஆட்சி இருக்கக்கூடாது. அனைவருக்கும் சம உரிமை வழங்கி நடுநிலை தவறாத ஒரு ஆட்சி தான் நாட்டில் நடக்கும்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
இப்படி சமுதாய சீர்திருத்தங்களை மட்டுமே பற்றி பேசாமல் இயற்கையும் பற்றியும் பேசியிருக்காருல.
சரியா சொன்னீங்க. சொல்றேன் கேளுங்க. நீரின்றி அமையாது உலகே நீ நியாயக்கும், வானின்றி அமையாது உனக்கு.
ஆமா, வானிலை அமையாது உலகு. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களே.
புரியுதமா சொல்லணுமா? இப்ப சொல்றேன் கேளுங்க. மழை இன்றி உலகத்தில் வாழ்க்கை ஒன்று அமையாது, மழை இல்லாமல் ஏது ஒழுக்கம். ஆமா.
அண்ணா, மழை இல்லாமல் வாழ்க்கை இல்லைன்னு சொன்னீங்களே, அது வேணும்னா ஒத்துக்கலாம். ஆனா மழைக்கும் ஒழுக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அட என்னப்பா, நீங்க மழை இல்லைன்னா வாழ்க்கையில சொன்னதை ஒத்துக்கிட்டீங்க.
சரி.
அவர் ஏன் தெரியுமா மழை, அவர் ஏன் தெரியுமா ஒழுக்கம் இல்லாம சொல்லியிருக்காரு? மழை இல்லைன்னா என்ன வரும்? பஞ்சம் வரும், வறட்சி வரும்.
ஆமா
அது வந்துருச்சுன்னா உடனே அடுத்த உடனே கைப்பற்றணும்னு தோணும்ல. இப்போ ஒழுக்கம் இல்லாம போயிருதுல.
ஆமா.
இதை உணர்ந்தனாலதான் நம்ம திருவள்ளுவர் மழை இல்லைன்னா வாழ்க்கை மட்டும் இல்லை, ஒழுக்கமே இல்லாம போயிடும் அப்பவே தெளிவாக சொல்லியிருக்காரு. காலம் தவறி மழை பெய்து பசுமையான நாட்டினிலே புல்லை நுனியையும் காண்பதேது. ஆமா, புல்லை நுனியையும் காண்பதேது. பருவம் தவறி மழை பெய்து மக்களின் வாழ்வுதனை வாட்டி எடுப்பதும் இந்த மழைதான். வாழ்வை
கொடுப்பதும் இந்த மழைதான்.
பருவம் தவறி மழை பெய்து மக்களின் வாழ்வுதனை வாட்டி எடுப்பதும் இந்த மழைதான். வாழ்வை மீட்டு கொடுப்பதும் இந்த மழைதான்.
ஆமா, ஒரு பாட்டு கூட பாட விடாம குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்க பேரு என்ன?
காலா காலா காலா.
ஆக்சிடென்ட் ஆன ஓனை மாதிரி இருக்கீங்க, உங்க பேரு காலா.
இவ்வளவு பேசுறீங்களா? அம்மா பேர் என்னம்மா?
மறிக்கொழுந்து.
ஐயே, கறிக்கோளும் பூண்டு வசந்து கூட சாப்பிட்டு இருப்பேனே.
அட என்னப்பா, வந்ததுல இருந்து சாப்பாடை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா.
உங்க பேர் என்னம்மா?
பச்சை கிளி.
என்னம்மா?
பச்சை கிளி.
பெத்த வெட்டுக்கிளி மாதிரி இருக்கும். உனக்கு யாரும்மா பச்சைக்கிளின்னு பேர் வச்சது?
ஐயோ ராமா,
இது என்ன டிராமா?
நீங்க வாயை மூடிட்டு போடுங்க. ஆமா.
வாய் முடிக்கிட்டு எப்படின்னு போடுறது? ஆமா.
நிறுத்துங்கப்பா, நம்ம கதைக்கு வாங்க. இப்படி நல்லது செய்தா நல்லதான் நடக்கும்.
சரி.
நாம எதுக்கு தீமை கொடுத்தோம்னா அது நமக்கு தீமை தான் தரும்.
ஆ
மனித வாழ்வுக்கு அடிப்படையானது நீர் தான்.
ஆமா
ஆனா இன்னைக்கு இந்த நீர் ஆதாரமே இல்லாம போயிடுச்சு.
ஆ
அது இல்லைன்னா என்ன ஆகும்? விவசாயமே இல்லாம போயிடும்.
ஆமா.
ஆனா இவங்க அருமையை நம்ம திருவள்ளுவர் ரொம்ப அழகா புரிஞ்சிருக்காரு. அவருடைய வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது ஆய்வாளர்கள் கதை சொல்றாங்க. அது என்னன்னா, நம்ம திருவள்ளுவர் எப்ப சாப்பிட உட்கார்ந்தாலும் அவருடைய மனைவி வாசுகிட்ட ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு ஊசியும் கேட்பாராம். எதுக்குன்னு கேட்டா, அவர் சாப்பிடும்போது சிந்துகிற ஒன்று ரெண்டு பறக்கையும் கூட அந்த ஊசியால குத்தி அந்த டம்ளருக்கு தண்ணியில அலசி சாப்பிடுவாராம்.
சரி.
அப்போ ஒரு விதத்துல கஷ்டம் எப்படி படம் தெரிஞ்சனால தானே அவர் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. நமக்கு நல்லா தெரியுது.
உழவுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்கார்ல
சரியா சொன்னீங்க,
அண்ணா. குடிநீருக்கும் உணவுக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த மலைதான்னு சொல்லியிருக்காரு நம்ம வள்ளுவர்.
ஆமா.
சரியா சொன்னீங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம சென்னை ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. இன்னும் கேட்டா ஏர் பொல்யூஷனை கூட பிரேக்கிங் நியூஸ போடுற அளவுக்கு நாம ரொம்ப டெவலப் ஆயிட்டோம். ஆனா இனி இருக்கிற கொஞ்ச நாளாவது நல்ல கதை சுவாசிக்கணும் அப்படின்னா அதுதான் நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு மிகப்பெரிய உதவி. உதவி சொல்றதுதான் ஞாபகம் வருது. நம்ம திருவள்ளுவர் உதவியை பற்றியும் ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. உதவி என்பது எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
வானிலும் பெரிது, பரந்த கடலிலும் பெரிது, உலகிலும் பெரிது, பெருநீர் அனைத்திலும் பெரிது.
வானிலும் பெரிது, பரந்த கடலிலும் பெரிது, உலகிலும் பெரிது, பெரிது.
பெருநீர் அனைத்திலும் கைவிடலாகாதே, கைவிடலாகாதே, துன்பத்தில் உதவிய நட்பினை கைவிடலாகாதே.
கைவிடலாகாதே, கைவிடலாகாதே,
நட்பினை கைவிடலாகாது, நட்பினை கைவிடலாகாது.
நட்பினை கைவிடலாகாதே.
இப்படி நாம ஒருத்தருக்கு எந்த உதவி செய்யாமல் இருக்கும் பொழுது எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் ஒருத்தவங்க தானாக உதவி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி. ஆமா. ஆ
அந்த உதவி நாம் எப்போதுமே வாழ்க்கையில மறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
கண்டிப்பாக.
ஏன்னா அந்த உதவி இந்த உலகை விட, வானை விட, கடலை விட பெருசு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
அது மட்டுமா, நன்றி மறப்பது நஞ்சென்று நஞ்சொலது, அஞ்சே மறப்பது நஞ்சுன்னு சொல்லியிருக்காரு நம்ம வள்ளுவர். ஆமாண்ணா, என் நெஞ்சு கொஞ்சாருக்கும் ஊழ்வுண்டா ஊவில்லை செய் நெஞ்சு கொஞ்ச மகர்கர்னு சொல்லியிருக்காரு.
சரியா இன்னைக்கு நம்ம பெண்களுடைய நிலைமை தான் இப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் நிலைமை இருக்கு. வீட்டுல இருக்க பெண்கள் யாரும் கணவனை கவனிக்கிறதே கிடையாது. கேட்டா கூட எடுத்து கொடுக்காம டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கோவில் உட்காந்துருக்காங்க. எதுக்கு உட்காந்துருக்காங்கன்னு போய் கேட்டா எங்க கணவனுடைய ஆயுளாக உட்காந்துருக்கோன்னு சொல்றாங்க. இதான் இன்னைக்கு நிலைமை.
எப்படி
ஆனா நம்ம ஓதியமா எப்படி இருந்திருக்காங்க தெரியுமா?
எப்படி?
அந்த கதையை நம்ம சகோதரி சொல்லுவாங்க.
ஒரு முறை அவங்க கிணத்துல தண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ
அப்ப நம்ம திருவள்ளுவர் கூப்பிட்டு இருக்காரே.
ஆமா. ஆ
அந்த அம்மா எதுவுமே பார்க்காம அவரு கூப்பிட்ட குரலுக்கு உடனே போயிட்டாங்க. அந்த வாளிய அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வாளி எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்படியே அங்க நின்னுட்டு இருந்துச்சு.
கப்பில கயிறு மாதிரி அப்படியே இருக்கு.
இவர் இப்படிதான் பேசுவாரு. கப்பில கயிறு மாட்டிருக்கா, அதனால வாடி நிற்குதா. நம்ம எந்த கதையை சொன்னாலும் எது தேவையோ அதுதான் எடுத்துப்போம், எது தேவையானதை எடுக்க மாட்டோம்.
சரி,
இந்த கதை மூலமா என்ன சொல்ல வராங்க தெரியுமா?
என்ன?
எவ்வளவு வேலையில அந்த அம்மா ஆழ்ந்து போயிருந்தாலும் கணவனுடைய குரல் கடந்து ஓடினாங்க பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்?
ஆ
கணவனுடைய எந்த நேரமும் தன்னுடைய கணவனுக்கு என்ன தேவை நினைச்சுக்கிட்டு அவரே ஒரு நினைச்சுட்டு அந்த அம்மா வாழ்ந்துருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ
அதனால இந்த கதையில அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இப்படி கணவன் மனைவி இருவருக்கும் நல்ல நட்பு இருந்திருக்கு.
ஆ
அந்த நட்பு பற்றி நம்ம திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு.
ஆ
இப்படி நம்ம திருவள்ளுவர் பல கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் நமக்கு நேரம் இல்லாம இருக்கு. நான் ஒரு விஷயத்தைங்க சொல்லி ஆகணும். நம்ம திருவள்ளுவர் நட்பு, கொடை, ஈகை, அன்பு இப்படி இவ்வளவு பத்தி சொல்லியிருக்காரு.
ஆமா.
இன்னைக்கு நம்ம திருவள்ளுவர் சிறப்பு செய்யும் விதமா நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கு.
ஆ ஆமா.
எடுத்துக்காட்டா நம்ம சென்னையில வள்ளுவர் கூட இருக்காங்க.
ஆமா.
கன்னியாகுமரியில 133 அடி சிலை வச்சிருக்காங்க.
ஆ
அது மட்டுமல்ல, நிறைய தமிழ் நமக்கு சமூக தொண்டுகளை செய்து இருக்காங்க.
ஆமா.
அப்படி அது மட்டுமல்ல, நிறைய தமிழ் நமக்கு சமூக தொண்டுகளை செய்து இருக்காங்க.
சரி.
அப்படிப்பட்ட அன்புள்ளவர்கள் நம்முடைய அரிமா சங்கமம்.
ஆ
நம்ம திருவள்ளுவரை பாராட்டும் விதமா, அவருக்கு தொண்டு செய்யும் விதமாக தான் வாழும் திருவள்ளுவர் கூட நமது குரல் மாமுனி நமது ஐயா கோபால் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனை விருதும் நம்முடைய அரிமா சங்கமம் கொடுக்க போகுது. இதான் நாம சொல்லுவோம், திருவள்ளுவரை மனதார போற்றிட்டு இருக்காங்களே. உங்களை மாதிரி நல்லா ஆடி இருக்கிறவருக்கும் நம்ம திருவள்ளுவர் என்னைக்குமே மனதில் அழியாது நிலைத்து விடுவார். மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
ஆமா ஆமா ஆமா, மனதில் நினைத்தே விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
ஒற்றுமையே உயர்வு என அன்பு ஒன்னே பெரிது உனக்கு சொன்ன திருவள்ளுவர்.
மனதில் நினைத்தே விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
அன்பின் இனி எதுவும் இல்லை, அன்பிருந்தால் அறிவில்லை என்று சொன்ன திருவள்ளுவர்.
மனதில் நினைத்தே விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
நன்றிக்கு ஈடு இல்லை, கல்விக்கு என்கிறார் திருவள்ளுவர்.
மனதில் நினைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கிவிட்டார்.
பெரியோரை மதிக்க வேண்டும், அறவழியில் நடக்கும் என்கிறார் திருவள்ளுவர்.
மனதில் நினைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கிவிட்டார். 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 அண்ணா, ஆரம்பிக்கும் போது வணக்கத்தை சொல்லி ஆரம்பிச்சோம்.
ஆமா, ஆரம்பிச்சோம்.
இப்போ நன்றியை சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோம். நன்றி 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 நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி.
மழையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி. நல்ல தமிழ் தந்தவருக்கும்
நன்றி நன்றி.
இந்த வாய்ப்பை தந்தவருக்கும்
நன்றி நன்றி.
என்னை படைத்த ஆசிரியருக்கும் குழுவிற்கும் தந்தவருக்கும்
நன்றி நன்றி. நன்றி நன்றி.
நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி.
வாழ்க
வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே.
வானம் அண்ணாமன் அனைத்து மலர்ந்திடும் மொழி வாழியவே.
வாழிய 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 வாழியவே. வாழிய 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 வாழியவே. நன்றி, வணக்கம்.